இன்று நடந்த மதுராந்தகத்தில் நடந்த வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல, என்டிஏ தலைமையிலான கூட்டணி பொதுக்கூட்டத்துல திரு டிடிவி தினகரன் அவர்களும் பழனிசாமி அவர்களும் ஒன்றிணைந்த கைகளால் செயல்படுவோம் என்று சொன்னது ரொம்ப பெருமையா இருக்கு பாக்குறதுக்கு. டிடிவி தினகரன் என்னமோ என்னோட அண்ணன்றாரு, இவர் என்னமோ பழனிசாமி என்னமோ சகோதரர்ன்றாரு. இப்படி மாறி மாறி நீங்க புகழ்ந்துக்கோங்க. அப்ப தொண்டர்களும் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களும் முட்டாள்கள் என்று நினைக்கிறீங்களா நீங்களா? எதனால டிடிவி தினகரன் வந்து இன்னைக்கு கூட்டணியில சேர்றாருன்னா ஒரு கதை வச்சிருக்காரு, அம்மாவின் ஆட்சிய கொண்டு வரணும், அதாவது துரோக எதிரியை வீழ்த்தணும்னா அம்மாவோட ஆட்சி மலர செய்யணும்ன்றதுக்காக இன்னைக்கு கூட்டணி சேர்ந்தாராம். ரெண்டு கோடி தொண்டர்கள் எங்க கிட்ட இருக்கிறோம்னு சொல்ற எடப்பாடியால அம்மாவோட ஆட்சியை கொண்டு வர முடியல, இவர் வந்து அம்மாவோட ஆட்சியை கொண்டு வரேன்னு சொல்றாரு. இதே நான் கேக்குறேன், ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா தேர்தல் பிரச்சாரம் பண்ணி உடல்நிலை சரியில்லாத நேரத்துல பிரச்சாரம் பண்ணி எம்எல்ஏக்களோட கொண்டு வந்து கொடுத்தாங்களே, நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரோட விட்டுட்டு போனாங்களே ஆட்சிய. அன்னைக்கு பதினெட்டு பேரை தகுதி நீக்கம் பண்ணி அவங்க வாழ்க்கையை சீரழிச்சிங்களே எம்எல்ஏக்களை, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அன்னைக்கு அம்மா ஆட்சி கவிழணும்னு தானே வேலை செஞ்சீங்க டிடிவி தினகரன் அவர்களே. அன்னைக்கு அம்மா ஆட்சியை பத்தி நினைச்சீங்களா? தன்னோட பதவியை காப்பாத்திக்காக பழனிசாமி அவர்களும் பதினெட்டு பேரோட நிலைமையை கருதாமையே முடிவெடுத்தீங்களே. நீங்க வந்து இன்னைக்கு வந்து அம்மா ஆட்சியை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு? அன்னைக்கு இதே ஆஹ் தங்கமணி திரு தங்கமணி அவர்களும் வேலுமணி அமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடிட்டர் குருமூர்த்தியை பார்த்து திரு ஓ பன்னீர்செல்வத்தம் அவர்கள்கிட்ட போய் பேசி அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி அம்மா ஆட்சி என்ன கவுந்துற நிலைமையில இருக்கு, நீங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து நான்காண்டு காலம் அம்மா ஆட்சிய அழகா நடத்த உதவி பண்ணாரு. அவரு இன்னைக்கு வெளியில அனுப்பிச்சிட்டு நீங்க வந்து இன்னைக்கு கை கோத்துட்டு நிக்கிறீங்க ஒரே மேடையில. இதே பிஜேபி அன்று என்ன பண்ணுச்சு? திரு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தி துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து எல்லா பதவியை நீக்கி கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. செங்கோட்டையன் அவர்களையும் பிஜேபி சொல்லிதான் நான் சமரசம் பேசின போய் அவர் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து ரத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே அம்மாட்சி வரணும் தானே அன்னைக்கு ஓபிஎஸ் ஐயா சொன்னாரு, டிடிவி தினகரன் அவர்களை உள்ள கொண்டு வாங்க, நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், இன்னைக்கு அம்மாட்சி தானே இருந்திருக்கோம், அன்னைக்கே கொண்டு வரல, உள்ள சேர்க்கல, யார முட்டாளாக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களால மாறி மாறி இணையதளத்துல சண்டை போட்டுக்கிட்ட ஒற்றுமையா ஒரே தாயின் பிள்ளைகளா இருந்தா எல்லா சகோதர சகோதரிகள் அண்ணன் தம்பிகளா பழகின எங்க எல்லாரையும் சண்டை போட வச்சு இன்னைக்கு வந்து எங்களை விரோதிகளாக்கி அணி அணியா பிரிச்சு இன்னைக்கு நீங்க போயிட்டு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அம்மா ஆட்சியை மலர வைக்க போறீங்களா?
துரோகிகளுக்கு ஒரு காலமும் கடவுள் வந்து துணை போக மாட்டான். உங்களுக்கான த- பதவி வெறிக்காக கட்சியும் அம்மா பேரை சொல்லி தொண்டர்களை ஏமாற்றுறது தான் உங்களோட செயலாவே இருக்கு. இதற்கான தகுந்த பாடத்தை ரெண்டாயிரத்தி வருகின்ற இந்த ஏப்ரல் மாத எலெக்ஷன் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டா மக்கள் உங்களுக்கு தருவாங்க. தேர்தல் களத்தில் சந்திப்போம். பேரறிஞர் அண்ணா சொல்வதை போல் மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்களின் தீர்ப்பை தலைவணங்குவோம். நன்றி.